Om siva Tantram YouTube channel. மகா குரு நமச்சிவாயம். இன்று என்ன பதிவு பார்க்க போறேன் பார்த்தீங்கன்னா, சரஸ்வதியுடைய சரஸ்வதிக்கு வெள்ளை புடவை ஏன்? மற்ற தேவியர் வண்ண ஆடை உடுத்த சரஸ்வதி மட்டும் வெள்ளை ஆடை உடுத்தி வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கிறாள். இதற்கு காரணம் உண்டு. சரஸ்வதி ஞான வடிவானவள். ஞானம் எங்கிருக்கிறதோ அங்கே அடக்கம் இருக்கும். அவள் கல்வி தெய்வம். என்னதான் சபாரி உடை அணிந்து வந்தாலும் தூய வெள்ளை வேஷ்டி சட்டையுடன் சபை நடுவே வரும் அறிஞரைக் கண்டதும் அவையே கை கூப்புகிறது, மரியாதை செலுத்துகிறது. கற்றவர்கள் மரியாதைக்குரியவர்கள் என்பதை எடுத்துக் காட்டவே கல்வி தெய்வமான அந்த தேவியும் வெள்ளை ஆடை அணிந்திருக்கிறாள். வெள்ளை என்பது மாசு மறுவற்றது. ஒருவன் கற்ற கல்வியும் மாசு மறுவற்றதாக இருக்க வேண்டும் என்பதை அது எடுத்துக் காட்டுகிறது. அசல் பதிவேற்றியவருக்கு நன்றி. சரஸ்வதி அணிந்துள்ள புடவையின் நிறம் வெள்ளை. வானவில்லின் ஏழு வண்ணங்களில் சேராத வெள்ளையை சரஸ்வதிக்கு மட்டும் சாத்துவர். மலம் என்றால் அழுக்கு. உடலிலுள்ள அழுக்கை மலம் என்கிறோம். நிர்மலம் என்றால் அழுக்கற்றது, தெளிவானது. நன்மையும் தீமையும் கலந்திருக்கும் இந்த உலகத்தில் அழுக்கே இல்லாத கல்வியை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும் என்பதையே அவளுக்குரிய வெள்ளை நிறம் உணர்த்துகிறது. வெள்ளை நிறத்தில் மட்டும் ஒளி ஊடுருவும். இதனால்தான் சரஸ்வதி தேவி நிர்மலமான ஸ்படிகத்தாலான மாலையை அணிந்திருக்கிறாள். லட்சுமி, பார்வதி தேவியர் பல்வேறு வண்ணங்களில் புடவை உடுத்த சரஸ்வதி மட்டும் வெண்ணிற ஆடை உடுத்தி வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கிறாள். இதற்கு காரணம் ஏன் தெரியுமா? சரஸ்வதி ஞானத்தின் சொரூபம். ஞானம் எங்கிருக்கிறதோ அங்கே பணிவும் இருக்கும். அவள் கல்வி தெய்வம். என்னதான் படாடோபமாய் ஆடை அணிந்து வந்தாலும் தூய வெள்ளை வேஷ்டி சட்டையுடன் சபை நடுவே வரும் அறிஞரை பார்த்ததும் இருப்பவர் அனைவரும் வரவேற்று மரியாதை செய்வர். கல்வி கற்றவர்கள் மரியாதைக்கு உரியவர்கள் என்பதை உணர்த்தவே கல்வி தெய்வமான சரஸ்வதியும் வெள்ளை ஆடை அணிந்திருக்கிறாள். Om siva Tantram YouTube channel. இதுபோல் ஆன்மீக பதிவுகள் நிறைய பதிவு செய்வோம். ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.